இயற்கையின் எழில் கொண்டு இலக்கியத்தின் மெழுகாய் நீண்டு கலைமகளின் கரங்களில் பிறந்தது நாடகம். நூற்றாண்டுகளின் நேர்காணலாய் நுண்ணிய உணர்வுகளின் பிரதிபலனாய் வாழ்வின் குரலாய் திகழ்கிறது நாடக மேடை. அதற்கொப்ப தமிழின் வளமான மரபுகளை சிறப்புற விளக்கும் வாழ்க்கையை உயிரோட்டமாக காட்டும் நாடகத்தினை மேடையேற்றுவதற்காக எமது சகோதரர்களை அழைக்கிறோம்.
It is now time for a wonderful projection of Tamil tradition through historic spiritual sequence of events. We warmly welcome our brothers and sisters for their performance, a drama portraying a story that blends miracles and strong bond between a devotee and the divine.
ஆ, இன்னொன்று வேணும்டா.
ம் இந்த பஸ் ட்ரிப்பா வந்து நாம் படுற பாட்டு இருக்கே, சிஸ் ஹெல்ப் பண்ணிட்டா ஒருத்தனும் வராங்கல்ல. ஆனா ஏதாச்சும் சின்ன பிள்ளை விட்டோன்னா வாட்ஸ்அப்ல விட்டு அடிக்கிறாங்களப்பா சிஸ்.
அட இவன்டா, இனி நான் கெமிஸ்ட்ரி போர்டு எழுதுற மாதிரி தான். சரி, என்ன பிரச்சனைன்னு கேட்போம். டே மச்சான், என்னடா பிரச்சனை உனக்கு?
ம்
ஏதாச்சும் பொண்ணுங்கிட்ட வம்பு பண்ணி செருப்பால அடி வாங்கிக்கியா என்ன?
அட நீ வேற, எந்த பிரச்சனை சொன்னா உனக்கே டிப்ரெஷன் ஆயிருப்ப.
என்னடா என்னடா பிரச்சனை உனக்கு? கெமிஸ்ட்ரி போர்டு எழுதுற விட பெரிய பிரச்சனை உனக்கு?
அட ஓமடா. டேய் அவன்டா போன்ல ஏதோ தண்ணி வச்சு பார்த்துட்டு இருக்கான்.
உன் தனியா தூரமா வச்சு பாக்குறத பார்த்தா ம் எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு.
எப்ப வரணும் இதே நினைப்பு தான். டேய்
அடடே வந்துட்டாங்கடா படிக்கிறத குழப்புறதுக்கே. இவனுங்களும் படிக்க மாட்டாங்க, படிக்கிற என்னையும் படிக்க விட மாட்டாங்க. ஐயோ கடவுளே.
ஆமா, இவர் மட்டும் படிச்சு கிழிச்சு டார் எல்லா பாடமும் மெடிக்கல் ரிப்போர்ட்ல எழுதி வச்சிருக்கா.
அடே பின்ன உங்களை மாதிரி ஆட்கள் வச்சதுன்னு தெரிஞ்சா மெடிக்கல் ரிப்பீட்டும் வராம என்னடா வரப்போகுது? சரி சரி, சீரியஸா படிச்சு என்னையும் குழப்பி விட்ட. உன்ட பிரச்சனையா சொல்ற, அதே கேட்போம்.
ஆ அதான்டா முக்கியமான விஷயம். என்னண்டா எங்கிட்ட ஹிந்து சொசைட்டியெல்லாம் வாணி விழா செய்ய போறோம்.
அடடே
அட வாணி விழாவா?
ம்
வாணி விழான்னா இந்த பொங்கல், அவல், வடை, கடலை, ம் எல்லாம் அல்வா தானே.
அடே யாராவே எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு அதுலயே இருக்கிறான். அடே மச்சான், இந்த வாணி விழானாடா நம்ம நம்ம வெஜ் பிள்ளைகள் எல்லாம் கலர் கலரா முகத்து பவுடர்களை பூசி போடு எத்தனை பொடியன் மாற காதல்ல விழுந்த போதோ தெரியலடா.
டேய் இப்ப நான் டென்ஷனா வந்தோம் நிக்கிறேன். என்ன என்ன பிரச்சனை கேளுங்கடா முதல்ல.
சரி சரி, உங்க பிரச்சனையை சொல்லி கேட்போம்.
அடே அதான்டா வாணி விழா செய்ய போறோம் தானே, அதுக்கு எங்கண்ட பட்சால ஒரு டிராமா செய்யணும்டா.
ஆமா,
அதுக்கு ஒரு கதை வேணும் மச்சான்.
கதையோ?
கதையோ?
ம்.
அட இதெல்லாம் என்னடா பெரிய பிரச்சனை.
ஆ.
அந்த ரீசெண்ட் ஒரு படம் வந்துச்சே புஷ்பா டூ, அந்த படத்துல கதையை நாங்க நாடகம் நடிச்சா என்ன?
அடே அடே, வாணி விழாண்டாடா ஏதாச்சும் சமயம் சார்ந்ததா ஏதாச்சும் செய்யணும்டா.
அடே அப்போ உண்ட பிரச்சனை முடிஞ்சாடா.
ம்.
அந்த ராமாயணத்துல ஏதாவது ஒரு பாட்டு நம்ம ஏன் ஒரு டிராமாவை போட்டுறக்கூடாது?
ம்.
கரெக்டா சொன்னடா. இந்த ராவணனுக்கு நம்ம கஜந்தாசையும்,
ம்.
கும்பகர்ணனுக்கு யாரு திருவையும், சூர்பனைக்கு வித்யாவையும், இந்த ராமன் சீதைக்கு மச்சான் சேர்ந்து மஜாக்கா.
சூப்பர். ம்.
டேய் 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 ரெண்டு பேரும் என்னடா நடக்குதுங்க?
டேய் டேய், நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லடா. அடே, நீ சொல்றது சரிதான்டா. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு மச்சான்.
அடே இதுல என்னடா பிரச்சனை இருக்க போகுது?
என்னண்டா கிட்ட வா, கிட்ட வா. சீனியர் சொல்றதும் இல்லையாடா?
அடே இப்ப யாரும் இல்லடா.
இல்ல என்ன? ரைட், ஓகே. என்னண்டா எங்கள்ட பிரசிடென்ட் லக்ஷரண்ணா
ஆமா.
ஆமா.
அவர் வந்து டிராமா போட்டா லவ் ஸ்கிரிப்ட் தான் வேணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாட்டா.
அட கடவுளே, ஏய் இந்த வயசு போன காலத்துல இந்த மனுஷனுக்கு என்ன இப்படி எல்லாம் யோசனை வருது?
ஓ
அடே அடே, அது இல்லடா, அவர் யாரையும் லவ் பண்றாராடா.
லவ்வா?
அட லவ்வா? அப்பன்னா அந்த பொண்ணுங்களை லவ் பண்றாரு.
அடே, என்னடா ஆம்பளையாடா லவ் பண்றது? எல்லாரும் பண்ற மாதிரி நினைக்காத நீ.
ஆமா.
அடே நீ இப்ப சொன்னது போது எனக்கு ஒரு ஞாபகம் வருதுடா. நம்மட திருத்தணி இருக்காண்டாண்டா.
ம்.
அடே அவனும்டா அந்த நாடகம் போட்டா திருமண காட்சியில நாடகம் போட்டுருந்தாடா ஒத்த காலில் நிக்கிறான்.
அட அவனுக்கு எதுக்குடா இந்த காலத்துல இந்த கல்யாண காட்சியெல்லாம்?
அடே இவன் இந்த கல்யாண காட்சியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சான்டா. அது இல்லாம இந்த வாலிப வயசும் விளையாட்டை காட்டும் தான்டா அவனுக்கு.
கடவுளே.
அஜித்தே.
டேய் டேய் டேய், நீங்க வேற. என்னடா ஒருத்தன் என்னடா கல்யாண காட்சி என்றான், ஒருத்தன் காதல் காட்சி என்றான். இப்ப என்னதான்டா செய்யறது?
மச்சான் நம்ம என்ன பிரச்சனைனாலும் இந்த செட்டிபீடு தான்டா ஏதாவது முடிவு கேட்போம்.
ம்.
உன்ட்ட இந்த பிரச்சனைக்கும் செட்டிபீடு கேட்டுருமேடா.
ஓகேடா. ம்.
அடே மச்சான் உண்ட பிரச்சனை இதோட முடிஞ்சேடா.
ஏன்டா என்னடா சொல்ற?
நீ கேட்ட மாதிரி கதை ஒன்று சிக்கிட்டுடா.
ஆ,
என்ன கதை?
இந்த ஏதோ சுந்தரமூர்த்தி நாயனார் திருமண காட்சின்னு ஒரு கதை வருதுடா.
சூப்பர்டா,
அப்ப அது யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருடா.
இரு பாப்போம்டா. அடடே அடே வீடியோ வந்துட்டுடா.
அப்ப வாடா பாப்போம்.
வாடா.
நான் கூறப்போகும் இந்த மொழியை அனைவரும் கேளுங்கள்.
ஐயனே, தங்கள் வரவு நல்வரவாக. நாங்கள் என்ன தவம் செய்தோமோ இம்மணநாளன்று தேவரீர் வந்தீர்.
அப்பனே, உனக்கும் எனக்கும் முற்காலத்தே உள்ள ஒரு தொடர்பு காரணமாக ஒரு பெரும் வழக்குள்ளது. அவ்வழக்கினை முடித்துவிட்டு நீ உன் திருமணத்தை நடத்த ஏற்பாடு செய்து கொள்.
வழக்கா? என்ன வழக்கு? உமக்கும் எமக்கும் இடையே வழக்கொன்று இருந்தது என்பதாக சொன்னால் முதலில் அதை முடித்து விட்டுத்தான் இங்கு திருமணத்தை நடத்துவது. வழக்கை இயம்புவீராக.
அந்தனர் பெருமக்களே, இங்கு வீற்றிருக்கும் இந்நாவலூரன் என் அடிமை.
என்ன கொடுமை இது!
அப்பனே, உன் பாட்டன் ஆரூரன் உன் தந்தையை பெற்ற தந்தை எனக்கு தன் பரம்பரை முழுவதும் அடிமை என்பதை ஓலையில் சாசனமாக எழுதி தந்துள்ளார்.
பாட்டனாம், பரம்பரையாம், அடிமையாம், ஓலையில் சாசனமாம். உமக்கு நன்றாக பித்து பிடித்திருக்கிறது. ஒரு ஆதிசைவன் இன்னொரு ஆதிசைவனுக்கு அடிமையா? எங்கும் இல்லாத பொய்யான வழக்கை அல்லவா கொண்டு வந்திருக்கிறீர்? பித்தனோ நீர்?
பித்தனும் ஆகுக, பேயனும் ஆகுக. நீ என்னை பற்றி எவ்வளவு தூர ஒளிவாக பேசினாலும் அது பற்றி எனக்கு சிறிதும் கவலை இல்லை. உன்னால் என்னை யார் என்று அறிய முடியாது. நான் யார் என்பது உனக்கு தெரியவும் மாட்டாது. வீணாக விளையாட்டு மொழிகளை பேசி என் கோபத்தை கிளறாதே. மணவரையில் இவ்வாறாக வித்தகம் பேசிக் கொண்டிருக்கிறாயே, உன் கடன் எனக்கு பணி செய்து கிடப்பதே.
பொல்லாத கிழவனுக்கு பொல்லாத வேலை வந்துவிட்டது. நீர் கூறுவதை உண்மையான மொழிகளா என்று பார்ப்போம். எங்கே ஏதோ ஓலை இருப்பதாக சொன்னீர், ஓலையை காட்டும்.
அடிமை ஓலை கண்டு படித்துணரும் பேராற்றலுடையவனோ நீ? வேண்டுமென்றால் அவை அறிய காண்பிப்பேனே தவிர உன்னுடன் தனிப்பட்ட முறையில் கொடுக்க மாட்டேன். துணிவிருந்தால் அவைக்களம் வா, பார்த்துக் கொள்ளலாம்.
இல்லை, ஓலையை காட்டும், ஓலையை காட்டும், ஓலையை காட்டும், ஓலையை காட்டும்.
அந்தணர்கள் காணுங்கள், அந்தணர்களை காணுங்கள், அந்தணர்களை காணுங்கள், அந்தணர்களை காண.
அந்தணர் அடிமையாக ரோமன் புரிவதா? என்ன வேதத்தில் சொல்லி இருக்கிறது? பார்த்து விடுவோம்.
இது என்ன கொடுமை? இதை இங்கு தட்டி கேட்க எவருமே இல்லையா?
ஐயா பெரியவரே, உமது வழக்கு மிகவும் விசித்திரமாகவே உள்ளது. உலகில் எங்குமில்லாத புது வழக்கம். அது போகட்டும், மணநாள் அன்று வேண்டுமென்றே இப்படி ஒரு கதையை கட்டி திருமணத்தை தடுக்க வந்த நீவீர் யாரோ? எங்கே இருக்கிறீர்? யாது உமது பூர்வீகம்?
நல்ல வேளை யாரும் என்னை காணவில்லை.
அனந்த சிவ அனந்த சிவ.
நீ பெண்கள் மீது இச்சையுட்டமையால் தட்சண பூமியிலே மானுட தேகம் எடுத்து அப்பெண்களுடன் வாழ்வாயா?
பெருமானே, தங்களின் திருவடிகளை பிரியும் பெரும் பாவம் செய்த அடியே மானிட பிறவி எடுத்து நிற்கின்ற நிலை இன்னது என்று, ஆற்றுகின்ற செயல் இன்னது என்று மரியாது பிரபஞ்ச வாழ்க்கையில் மூழ்கும் போது தாங்கள் இவ்வடியேனை இவ்வடியேனை தடுத்தாட்கொள்ள வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
திருவெண்ணெய்நல்லூரில் பிறந்து வளர்ந்தவன் இவன் பாட்டன் எனக்கு அடிமை என்று எழுதி தராவிட்டால் இவன் எதற்காக அவனுடைய கிழித்தறிய வேண்டும்? இவனுடைய குற்றமுள்ள நெஞ்சம்தானே அப்படி ஒரு நஞ்சான செயலை செய்ய தூண்டி இருக்கின்றது. இவனுடைய அவன் என் அடிமை என்பதை நிரூபிக்க இதைவிட வேறென்ன சான்று உங்களுக்கு வேண்டும்?
பெரிய கூத்தாடியாக இருப்பார் போலும். அப்படியானால் இந்த வழக்கை வெண்ணெய் நல்லூரிலேயே தீர்த்துக் கொள்ளலாம். வாரும்.
அப்படியே ஆகட்டும். முன்பு நீ கிழித்தது நகலோலைதான். மூல ஓலையை பத்திரமாகத்தான் வைத்திருக்கின்றேன். திருவெண்ணெய்நல்லூர் அவையோரிடம் காண்பித்து உன்னை என் அடிமை என்பதை நிரூபித்து காட்டுகின்றேன். வாருங்கள், செல்லலாம். அந்தணர்களே, இந்நாவலூரன் என் அடிமை. அதற்கு சான்றாக வைத்திருந்த ஓலையை என்னிடமிருந்து பறித்து கிழித்தறிந்து விட்டான். தாங்கள் தான் இவ்வழக்கினை சீர்தூக்கி பார்த்து உண்மைக்கு தீர்ப்பளியுங்கள்.
ஹா, முதியவரே, யாதும் ஒளிந்தீர். அந்தணர் அடிமையாவது என்பது இவ்வுலகில் இதுவரை நடந்த வழக்கமாக தெரியவில்லையே. இது போன்ற வழக்கினை இவ்வவை மட்டுமல்ல இவ்வகிலமே இப்பொழுதுதான் சந்திக்கின்றது. புதுமையான வழக்குத்தான் இது.
இவ்வோலை இன்று நேற்று எழுதப்பட்டது அல்ல. இது பண்டு தொட்டு பாதுகாக்கப்பட்டு வருவது. அப்படி இருக்கையில் நீங்கள் எவ்வாறு வழக்கினை கேலி செய்ய முடியும்?
அப்படியா? நன்று வேதியரே, நன்று. முதியோர்கள் உடன்பாட்டுடன் எழுதிய ஓலையை வலிய வாங்கி கிழித்தது பிழை. வயது முதிர்ந்த இப்பெரியார் தனது கருத்தை கூறிவிட்டார். இது பற்றி உம்முடைய எண்ணம் யாதோ?
ஐயா பெரியவரே, தாங்கள் அறியாததல்ல. ஒரு ஆதிசைவன் இன்னொரு ஆதிசைவனுக்கு அடிமை எனும் பொய்யான வழக்கை எடுத்து வந்து அதை நிரூபிக்கவும் பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இவர் மாயையிலே தேர்ந்தவர் போலவும் தெரிகிறார். ஆகவே இந்த வழக்கு ஒரு பொய்யான வழக்கு.
முதியவரே, இவ்வழக்கு மிக கொடியது. ஆரூரான் தமது அடிமை என்பதை அவையறிய செய்தல் வேண்டும் ஆதாரத்துடன்.
முன்பு இவன் கிழித்தது நகலோலைதான். மூல ஓலையை பத்திரமாகத்தான் வைத்திருக்கின்றேன். இவன் இப்படி செய்தாலும் செய்வான் என்று முன்பே அறிந்திருந்தேன். ஆதலினால் தான் மூல ஓலையை பத்திரமாக வைத்திருக்கின்றேன்.
அப்படியானால் மூல ஓலையை காட்டுங்கள்.
ஆனால் முன்பு போல இவன் அவ்வோலையை கிழித்தெறிந்து விட்டான். நான் என்ன செய்வேன்?
அத்தகைய தவறான நிகழ்ச்சிகள் ஏதும் நடக்காமல் நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். தாம் தைரியமாக ஓலையை காட்டும்.
திருநாவலூரில் இருக்கும் ஆதிசைவனாகிய ஆரூரன் என்னும் பெயருடைய நான் திருவெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு எழுதி கொடுத்தது. நானும் என் வழிமரபினோரும் வழி வழியாய் இவருக்கு அடிமை தொழில் செய்து வருவோம். இப்படிக்கு ஆரூரன்.
ஆரூரனின் பாட்டனின் கையொப்பத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஆகையால் இவரது பாட்டன் எழுதிய ஓலைகளை கொண்டு வாருங்கள். இதன்படி ஆரூரான் அந்தணருக்கு அடிமை பணி செய்வதே அவனது கடமை என்று இச்சபை தீர்ப்பளிக்கின்றது.
ஐயனே, ஓலையில் நீவீர் வெண்ணெய்நல்லூர் என்று குறிப்பிட்டுள்ளீர். இவ்வூரில் உமது இருப்பிடம் எங்கே என்று எமக்கு காட்டுகிறார்.
அப்படியே ஆகட்டும், வாருங்கள், அனைவரும் செல்லலாம்.
கோயிலுக்குள் சென்ற அந்தணரை காணவில்லையே, எங்கு சென்றார்?
வாருங்கள் செல்வோம்.
உம்.
கருவறையினுள் சென்றதும் காணாமல் மறைந்து விட்டாரே. ஐயா பெரியவரே, ஐயா பெரியவரே, ஐயா பெரியவரே.
அன்பினிற்குரிய ஆலால சுந்தரா, பூர்வ ஜென்மத்தில் நீ எம் அரிய தொண்டன். அன்று மாதர் மயக்கத்திலே மதியிழந்தமையால் தான் நீ மானுட பிறப்பெடுக்க நேர்ந்தது. மீண்டும் இப்பிறவி பெருங்கடல் உம்மை தொடரா வண்ணம் யாம் உம்மை தடுத்தாட்கொண்டோம்.
நீ எம்முடன் வன்மையாக பேசியதால் யாம் உமக்கு வன் தொண்டன் எனும் திருமா திருநாமத்தை சூட்டுகின்றோம். நீ எம்மை தமிழ் திருப்பாக்களால் பாடி அர்ச்சனை செய்வாயாக.
வேதியனாக வந்து என்னை வழக்கினால் வென்று அண்மை கொண்ட தேவரின் திருவுள்ளத்தை வெளியோன் உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் உள்ளத்து குடர்வழித்து என்னை ஆண்டருளிய ஆதியே, அரணே, அரும்பெரும் கடலே, இச்சிறியோன் யாதும் அறிந்திலேனே, யான் யாது கூறி பாடுவேனோ?
யாம் உம்மை அன்று தடுத்தாட்கொள்ள வந்தபோது எம்மை பித்தா என்றல்லவா அழைத்தாய். ஆதலால் பித்தா என்றே அடியெடுத்து பாடுவாயா.
சுந்தரமூர்த்தி நாயனாரது வாழ்க்கை காட்சியை எம்முன் மெய்ப்பித்திருந்த எமது சகோதரர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
When emotion take the form of drama, that is when the reality of human life is highlighted. Thank you guys for the ama- amazing projection of life of Sundaramurthy Nayanar.